கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாங்கள் பாவம் என்ற தலைப்பிலே நாங்கள் தியானத்துக்காக இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். பாவம் பாவம் என்று நாங்கள் கதைக்கிறோம். பாவம் என்றால் என்ன? வேதம் பாவத்தை பற்றி என்ன சொல்கிறது என்பதையே இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க போகிறோம். பாவம் என்றால் என்ன? வேதத்திலே பாதி பார்த்தீர்களானால் எல்லா விதமான அநீதியும், ஒன்று யோவான் ஐந்து பதினேழிலே எல்லா விதமான அநீதியும் பாவமாக கருதப்பட்டிருக்கிறது. சட்டத்தை மீறுவது ஒன்று யோவான் மூன்று நாலிலே பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருப்பது கூட பாவமாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று ரோமர் பதினான்கு இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தூ தீய நே நோக்கம் எல்லாம் பாவம் என்று நீதிமொழிகள் இருபத்தி நாலு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிறரை அவமதிப்பவன் பாவம் செய்கிறான் என்று நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது என்று நீதிமொழிகள் பத்து பத்தொன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ பார்த்தோமானால் அதிகமாக கதைப்பது கூட பாவம் என்று சொல்லப்படுகிறது. அதிகமாக கதைக்கும் போது அந்த இடத்திலே பாவம் சேர்கிறது. சொற்களின் மிகுதியிலே அதிகம் கதைக்கும் போது கொசிப் வந்து அது அது கூட பாவமாக கருதப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியாக அநேக இடங்களிலே பாவம் என்றால் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஒன்று யோவான் மூன்று நாலிலே நியாய பிரமாணத்தை மீறுவதே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தரின் பிரமாணத்தை கற்பதின் கர்த்தரின் கற்பனைகளை மீறுவது பாவமாக வேதத்திலே கருதப்பட்டிருக்கிறது. நாங்கள் விசுவாச பிரமாணத்துக்குரியவர்கள். விசுவாசம் இல்லாமல், கர்த்தரின் வார்த்தையிலே விசுவாசம் இல்லாமல், கர்த்தரின் காரியங்களிலே விசுவாசம் இல்லாமல் இருப்பது கூட பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் பதினான்கு இருபத்தி மூன்றிலே விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நாங்கள் இதுவரைக்கும் நினைத்து கொண்டிருப்போம், குடிப்பதும் வேசித்தனம் விபச்சாரம் செய்வதும் ட்ரக்ஸுக்கு அடி அடி அடிக்டடாக இருப்பதும் இப்படியான காரியங்கள் தான் பாவம் என்று. அது மட்டுமல்ல சகோதரா சகோதரி, சொற்களின் மிகுதியிலே பாவம் இருக்கிறது. நன்மை செய்ய இருந்தும் நன்மை செய்யாமல் இருப்பது பாவமாக கருதப்பட்டிருக்கிறது. பிறரை அவமதிப்பது பாவமாக கரு கருதப்பட்டிருக்கிறது. பாரபட்சமாக மற்றவர்களை ட்ரீட் பண்ணுவது பாவமாக கருதப்பட்டிருக்கிறது. அப அவிசுவாசத்திலே இருப்பது, பின்மார்க்கமாக இருப்பது பாவமாக கருதப்பட்டிருக்கிறது. ஸோ நான் அந்த பாவம் எங்கே தொடங்கியது என்று பார்த்தீர்களானால், இது வந்து ஏசாயா பதினான்கு இருபத்தி பன்னெண்டு பதினான்கிலே பாருங்கள், லூசிபர் என்ற தேவதூதன், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் ஆராதனை கூட்டத்தில் பர்வதங்களிலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று பெருமை கொண்டு பாவம் செய்கிறான். அதாவது ஒரு பெருமை, நாங்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவருக்கு கொடுக்காமல், அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை அவருக்கு கொடுக்காமல், அந்த மகிமையை நாங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த இடத்திலே பெருமை வருகிறது. பெருமை பாவமாக கருதப்படுகிறது. இந்த இடத்திலே யூஸ் லூசிபர் தன் மேன்மையிலிருந்து தள்ளப்பட்டான். ஏன்? அவன் பெருமை கொண்டான். கர்த்தருக்கு ஒப்பாக தன்னை வைத்து பெருமை கொண்டதினால் அவன் தள்ளப்பட்டான். அந்த இடத்திலே பாவம் உருவானது. அது மட்டுமல்ல, மனுக்குலத்திலே பார்த்தீர்களானால் எங்கள் முதலாவது மனிதர்களாகிய ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்திலே கர்த்தரின் கற்பனைக்கு கர்த்தரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். கர்த்தர் கர்த்தர் ஆதாம் ஏவாளை உருவாக்கி அவர்களை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஏதேன் தோட்டத்திலே அவரை நிலைநிறுத்தி எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கர்த்தர் ஒன்றே ஒன்றை சொன்னார், இந்த நன்மை கெட்டதை அறிகிற இந்த பழத்தை புசிக்காதீர்கள் என்று. ஆனாலும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். அந்த அந்த சர்ப்பத்தின் வஞ்சத்திலே அவர்கள் வீழ்ந்து விட்டார்கள். அந்த பழத்தில் ஏற்பட்ட கண்களின் இச்சைகள், அந்த பழத்தை பார்த்து அதில் இச்சைப்பட்டு, அடுத்ததாக மாமிசத்தின் இச்சை, அதாவது தேவனின் சர்ப்பமானது கொண்டு வந்த இச்சை வார்த்தைகளிலே மாமிசத்திலே ஆசைப்பட்டு தாங்கள் கர்த்தர் கண்கள் திறக்கப்பட்டு கர்த்தருக்கு ஒப்பாக வரப்போறோம் என்று ஆசைப்பட்டு மாமிசத்தின் இச்சையிலே விழுந்து அந்த இடத்திலே என்ன செய்கிறார்கள்? பாவம் செய்கிறார்கள். பாவம் அவ பாவம் செய்யும் போது எங்கள் வாழ்க்கையில என்ன நடக்கிறது? முதலாவதாக ஆவிக்குரிய இறப்பு, அதாவது ஸ்பிரிச்சுவல் லைஃபிலிருந்து நாங்கள் மரிக்கப்படுகிறோம். முதலாவது ஆவிக்குரிய இழப்பு, ஆவிக்குரிய ஆவியின் இழப்பு, அடுத்ததாக சரீர இழப்பு மரணத்துக்கு ஏற்படுத்துகிறது. அதாவது ஆண்டவருக்கும் இடையிலும் இருக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கிற அந்த தொடர்பு துண்டிக்கப்படும் போது ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் டெத்தும் அடுத்ததாக பிசிக்கல் டெத்தும் எங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. இதுதான் அங்கு ஆதாம் ஏவாளுக்கு நடந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த இடத்தை விட்டு துரத்தப்படுகிறார்கள். சகல ஆசீர்வாதங்களையும் அவர்கள் இழந்து போகிறார்கள். அது மட்டுமல்ல, யாக்கோபு ஒன்று பதினான்கு பதினைந்திலே பார்த்தீர்களானால், அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரிந்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்ப பா எப்படி பாவம் தொடங்குறது? முதலாவது ஒரு இச்சைக்குள் இழுக்கப்படுகிறோம். ஒரு சுய இச்சையிலே நாங்கள் இழுக்கப்பட்டு ஒரு சின்ன காரியம் அது என்ன செய்யும்? நாங்கள் அதை வளர விடும் போது அது பெருசாக வளர்ந்து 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 என்ன செய்யும்? அது கற்பம் தரித்து அது உங்கள் வாழ்க்கையே இழந்து நீங்கள் ஒரு மரணத்துக்குள்ளால் உங்களை கொண்டு சென்றுவிடும். நீங்கள் பார்த்தீர்களானால் நாங்கள் சிம்சோனை உதாரணமாக சொல்லலாம். அவனின் அழைப்பு கர்த்தரால் அபிஷேகம் பட்டு அவன் ஒரு அழைக்கப்பட்ட ஒரு மனிதன் ஊழியத்துக்காக எபிஸ் அவன் அவனின் அழைப்பு வந்து பெரிய அழைப்பு, பலஸ்தீயரின் ரட்சிப்புக்காக அழைக்கப்பட்டவன். ஆனாலோ அவன் வாழ்க்கையிலே என்ன விபச்சார பாவம், அவன் அந்த பாவத்தை அவனை வளர விட்டான். அதை கர்த்தர் கர்த்தர் சொன்னவற்றை அவன் அது கீழ்ப்படியவில்லை. அவன் வளர விட்டு அது முடிவு எப்படி இருந்தது? அந்தோ பரிதாபமாக இருந்தது. கண்கள் புடுங்கப்பட்ட நிலையிலே மற்றவர்கள் மத்தியிலே கீழ்த்தரமாக நடத்தப்பட்டு அவன் மரித்து போகிறான். அவன் அவனின் அவனுக்கு ஆவிக்குரிய மரணம், அது மட்டுமல்ல சரீரத்துக்குரிய மரணம். இப்படியான கவர் காரியங்கள் அவன் வாழ்க்கையிலே நடக்கின்றது. அது மட்டுமல்ல சகோதரா சகோதரி, நீங்கள் பார்த்தீர்களானால் இயேசு சொல்லுகிறார், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே பாவம், பார்த்தாலே கண்களின் இச்சை, கண்களினால் பார்த்தாலே பாவமாய், இச்சையோடு பார்த்தாலே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் சகோதரா சகோதரி. நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் எங்கு இருக்கிறோம், எப்படி வாழ்கிறோம் என்பதை நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றிலே சொல்லப்படுகிறது. எங்களின் வாழ்க்கையிலே பாவம், அந்த இச்சை எங்கு ஆரம்பமாகிறது? இந்த இருதயத்திலே ஆரம்பமாகிறது. அந்த இருதயத்தை எப்போதும் எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள வேண்டும். எப்படி காவலோடு காத்துக்கொள்வது? கர்த்தருக்குள் இருந்து அவரின் வார்த்தையிலே நிலைத்திருந்து தேவ பயத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு நாங்கள் இருக்கும்போது எங்கள் இருதயத்தை நிச்சயமாக எல்லா காவலோடும் காத்து கொள்ளலாம். இந்த பாவங்களிலிருந்து எங்களை மேற்கொள்ள நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு இடம் கொடுப்பார். நாங்கள் சின்ன காரியம் தானே என்று அதை நாங்கள் முளையிலே கிள்ளாமல் வளர விட்டோமானால் அது வளர்ந்து என்ன செய்யும்? எங்களை முற்று முழுதாக அழித்துவிடும். அது மட்டுமல்ல சகோதரா சகோதரி, பா பாவத்திலே மன்னிக்க முடியாத பாவம் என்ன தெரியுமா? எந்த பாவமும் எந்த தூசணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை என்று மத்தேயு பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் மன்னிக்கப்படும், ஆனால் ஆவியானவருக்கு விரோதமாக செய்கின்ற பாவம் ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டாது. நாங்கள் வேதத்திலே பார்த்தோமானால் அனனியாள் சப்ராளின் அவர்களுக்கு நடந்த கதை, அவர்களுக்கு நடந்தது உங்களுக்கு தெரியும். அவர்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொன்னார்கள் என்று சொல்லப்பட்டு அவர்களுக்கு அந்த இடத்திலே சரீர மரணம் நடைபெறுகிறது. பாவம் செய்பவன் நிச்சயமாக அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஒரு மனுஷன் செய்யும் பாவத்துக்கு அவன்தான் பொறுப்பு. தான் பாவத்தை செய்துவிட்டு மற்றவர்களை ஒருபோதும் குற்றம் சாட்ட முடியாது. நான் அந்த இடத்திலே சென்றேன், நான் ஒரு பிளானும் பண்ணி போகவில்லை, அந்த இடத்தில் அவர்கள் இருந்தார்கள், அவரை அவர்கள் என்னை குடிக்க வற்புறுத்தினார்கள், அவர் அல்லது அவர்கள் என்னை விபச்சாரம் செய்ய வற்புறுத்தினார்கள் என்று நாங்கள் மற்றவர் தலையிலே நாங்கள் செய்த பாவங்களை மற்றவர் தலையிலே ஒருபோதும் நாங்கள் கட்ட முடியாது. அந்த பாவங்களுக்கு அவர்கள் அவர்கள் தான் பொறுப்பு. பாருங்கள், ஏதேன் தோட்டத்திலே ஏவாளானவள் அந்த பழத்தை இச்சித்து அதை ஆதாமுக்கு கொடுத்த போது ஆதாம் அதை சாப்பிட்டான். சாப்பிட்டு என்ன சொல்லுகிறான்? என் நீர் உருவாக்கிய மனைவியானவள் எனக்கு கொடுத்தாள். அந்த இடத்திலே தன் மனைவியை குற்றம் சாட்டுகிறாள். ஆனால் ஆதாமும் அந்த பாவத்துக்கு அவர்தான் பொறுப்பு. அதன் தண்டனை என்ன? அவர்கள் அந்த இடத்தை விட்டு துரத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆவிக்குரிய மரணம். அவர்களுக்கு அவர்கள் அந்த இடத்தை விட்டு, தேவனை விட்டு அந்த பிரிசுவர் ஏற்பட்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு துரத்தப்படுகிறார்கள். ஸோ ஒரு பாவத்தின் சம்பளம் என்ன? பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். அதுதான் அந்த அனனியா சப்ராளுக்கு ஏற்பட்டது. அவர்களின் சம்பளம் என்ன? அவர் செய்த பாவங்களுக்கு சம்பளம் என்ன? மரணமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, தேவனின் நியமத்துக்கு விரோதமாய் செய்யும் எல்லாம் பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நாலிலே பாருங்கள், தாவீது பத்சபாலோடு அவன் அந்த பாவத்தை செய்கிறான். பாவத்தை செய்து அதை அவனுக்கு உணர்த்தப்பட்ட போது அவன் மனம் திரும்புகிறான். மனம் திரும்பி அழுது புலம்பி கர்த்தரிடம் அவன் என்ன சொல்கிறான்? தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். கர்த்தருக்கு விரோதமாய் செய்யப்படும் எல்லாம் பாவமாக கருதப்படுகிறது. அதன் தண்டனையாக கர்த்தர் உங்களுக்கு தெரியும், அவன் ஒரு தேவனுக்கு தேவனின் இருதயத்துக்கு உகந்த தாசனாக இருந்த போதும் அவன் இந்த பாவத்தை செய்கிறான். பாவத்தை செய்து ஆனால் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது அந்த மன்னிப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவன் அதற்குரிய தண்டனைக்குள்ளாக அவன் கடந்து செல்கிறான் என்பதை நாங்கள் வேதத்திலே காண்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் ஒரு பாவம் செய்யும் போது எங்களுக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, வேறு என்ன நடக்கிறது? நாங்கள் பாவம் செல்லும் போ செய்யும் போது கர்த்தரிடமிருந்து பிரிக்கப்படுகிறோம். கர்த்தருக்கும் எங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்கு இடையிலே ஒரு பிரிசுவர் என்ன? பாவமாக இருக்கிறது. நாங்கள் அப்படி ஒரு பிரிசுவர் எங்களுக்கு வரும்போது நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறோம். தனித்து விடப்படும் போது எங்களுக்கு தேவ பாதுகாப்பை இழந்து போகிறோம், தேவ பிரசன்னத்தை இழந்து போகிறோம், தேவ உதவி தேவ கரத்தை இழந்து போகிறோம். அது மட்டுமல்ல, சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் இழந்து நாங்கள் தனித்து நிலை குலைந்து நிற்போம். எப்போது ஒரு பாவம் செய்து கர்த்தரிடமிருந்து நாங்கள் கர்த்தரிடமிருந்து அந்த ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் பிரிக்கப்படும் போது, ஒரு தனி மனிதன் பாவம் செய்யும் போது அவன் சில வேளைகள் ஒரு கணவன் மனைவி பிள்ளைகளாக குடும்பத்திலே இருக்கும்போது ஒரு தகப்பனானவன் பாவத்தை செய்து அந்த பாவத்தை செய்யும் போது அந்த பாவத்தின் பாதிப்பு நிச்சயமாக அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ ஒரு மனுஷன் அந்த குடும்பத்தில் இருப்பானா அவன் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும், நான் செய்வதனால் அதன் கன்சீக்வன்சஸ் எனக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்தில், என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு. ஏனென்றால் பாருங்கள், ஒரு ஒரு மனிதன், ஒரு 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 தகப்பன், அந்த குடும்பத்தின் தகப்பன் ஒரு குடிகாரனாகவோ ஒரு குடிப்பவனாக அல்லது ஒரு ட்ரக்ஸ் அடிக்டாக அல்லது ஒரு விபச்சாரத்தில் இருப்பவனாக இருந்தால் அவன் இப்படியான காரியங்களை செய்யும் போது அதன் பாதிப்பு எப்படி அந்த குடும்பத்தில் சமாதானம் இழக்கப்படுகிறது, சந்தோஷம் இழக்கப்படுகிறது. அந்த குடும்பத்திலே வாலிப பிள்ளைகளானால் இருந்தால் அவர்கள் யாரை பார்த்து வளர்வார்கள்? ஒரு தகப்பன் தான் ஒரு பிள்ளைகளுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அவரின் நடத்தையை பார்த்தான் இந்த பிள்ளைகள் வளர்வார்கள். ஸோ அவர் செயினாக இவர் ஒரு தனி மனிதனின் பாவம் அந்த குடும்பத்தின் சந்தோஷம் சமாதானம் எல்லாத்தையும் இழந்து போக வழிவகுக்கிறது என்பதை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சௌரா சௌரி, நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்கு இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் செய்யும் ஒரு நடவடிக்கைகளும் மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் உபத்திரமாக இருக்கிறது என்பதை நாங்கள் நிச்சயமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஸோ இந்த மனித குலமே பாவம் செய்யும் போது அப்படியானால் நீங்கள் கேட்கலாமே, அப்ப எல்லாரும் பாவம் செய்வார்கள் நரகம் போகிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, அப்ப இந்த மனித குலமே நரகம் செல்லுகிறதா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படும் அல்லவா? இல்லை சகோதரா சகோதரி, எங்களுக்கு ஒரு அருமையான வேதம், அருமையான வார்த்தை மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டை பாருங்கள். ஆனால் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு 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 மனிதன் செய்த பாவத்துக்கு எப்படி மன்னிப்பு கொடுக்கப்படுகிறது? ரத்தம் சிந்துதல் இருக்க வேண்டும். அது எப்படி நடந்தது? எங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்துக்கு, இந்த உலகத்திலே அன்பு கூறு பிதானா பிதாவானவன் இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்து தன் ஒரே பேரான குமாரனையே இந்த உலகத்துக்கு கொடுத்து, அந்த இயேசுவானவர் இந்த உலகத்திலே சிலுவையிலே மரிக்கும் போது கடைசி சொட்டு ரத்தம் மட்டும் சிந்தி எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் தன்னிலே சேர்த்து எடுத்துக்கொண்டு எங்களுக்கு அந்த மீட்பை கொடுத்தார். அந்த மீட்பை கொடுத்தார், ரட்சிப்பை கொடுத்தார். அது எப்படி வந்தது? அவரின் பாவத்தின் அவர் ரத்தத்தை சிந்தியதனால் எங்கள் நாங்கள் பாவங்கள் இருந்து மீட்கப்பட்டோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். ஆம் சகோதரா சகோதரி, அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, யோவான் பதினான்கு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நானே வழி உனக்கு, நானே ஜீவன் உனக்கு, நானே எல்லாமா இருக்கிறேன். அவர் தான் எல்லாமா இருக்கிறார். அவரே எங்களுக்கு வழியாக இருக்கிறார், அவரே எங்களுக்கு சத்தியமா இருக்கிறார், அவரே எங்களுக்கு ஜீவனாய் இருக்கிறார். நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு நிச்சயமாக பாவத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாவம் மன்னிப்பு கிடைக்கும் என்று நாங்கள் மொட்டை அடிப்பதிலோ அல்லது சகோதரா சகோதரி நாங்கள் படிகள் ஏறுவதிலோ அல்லது உபவாசம் இருப்பதிலோ நிச்சயமாக பாவ மன்னிப்பு இல்லை. பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்துவானவரை உன் இருதயத்திலே நீ ஏற்றுக்கொண்டு அவர் உனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்ற சத்தியத்தை நீ உன் இருதயத்திலே ஏற்று உன் இருதயத்தை அவருக்கு கொடுப்பாயானால் நிச்சயமாக உனக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அது மட்டுமல்ல சகோதரா சகோதரி, உங்களுக்குள் கேள்வி எழுப்பலாம், அப்படியானால் பாவ மன்னிப்பு பெற்று தேவனை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களே பாவம் செய்கிறார்களே, அப்ப அவர்களுக்கு என்ன வழி என்று பார்த்தால் கலாத்தியர் ஐந்து இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படியான காரியங்களை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வதில்லை என்று சொல்லு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது, தேவ ராஜ்யத்துக்குள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று கலாத்தியர் ஐந்து இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் சகோதரா சகோதரி, நாங்கள் ஊழியங்கள் செய்யலாம், நாங்கள் பிரீச்சிங் செய்யலாம், நாங்கள் டீச்சிங் செய்யலாம், நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாமல் நாங்கள் ஆலயத்துக்கு செல்லலாம், காணிக்கைகள் கொடுக்கலாம், நாங்கள் என்னத்தை எல்லாவற்றையும் செய்து இதிலே நாங்கள் தவறி விடுவோமானால் நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவே முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் சகோதரா சகோதரி, இந்த வேளையிலே நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் எங்கு நிற்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் என்ன காரியத்தை செய்கிறோம். நாங்கள் நிச்சயமாக சில வேளைகளில் நாங்கள் தவறுவோமானால் நாங்கள் தேவனிடம் மன்னிப்பு கேட்கும் போது அவர் எங்களை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வேளையில் நாங்கள் தலைகளை தாழ்த்தி தேவனிடம் நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தாவே, உமது அருமையான இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தாவே புடமிடப்பட்டவைகள். இந்த கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் யாராவது இந்த வேளையிலே கர்த்தாவே தங்களை ஆண்டவரே ஏதாவது காரியங்களிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தால் பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியில் கொண்டு வர நீர் வர நீர் செய்ய வல்லவராய் இருக்கிற நீர் பாரபட்சமற்ற தெய்வம் கர்த்தாவே. அப்பா, இந்த வேளையிலே யாராவது கர்த்தாவே இதுவரைக்கும் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் கர்த்தாவே ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உறுதுணையாய் இருந்து அவர்களை உமது வழியிலே வழி நடத்துங்க ஆண்டவரே. ஐயா, நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதே கர்த்தாவே எங்கள் நோக்கமாய் இருக்கிறது, உமது நோக்கமாய் இருக்கிறது கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வல்லவராய் இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.